நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து பாரதிக்கு ரெண்டாவது டைம் வந்து தாலி கட்ட போகிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஸ்வேதா இருக்காங்கல்ல, ஸ்வேதா வந்து ஆதி பாரதியை தீர்த்து கட்டுறதுக்காக பயங்கரமாக பிளான் போட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம ஸ்வேதா வந்து அவங்க ரூமுக்குள்ளே வெறி பிடிச்சி ஆன்னு கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம அவங்க அப்பா இருக்கார்ல, அறிவு வராரு. அறிவு வந்தவொடனே என்னம்மா ஸ்வேதா ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னால் இருக்க முடியல, அத்தையை பார்த்தீங்களே இத்தனை நாள் நம்ம பேச்சுக்கு தலையாடிக்கிட்டு இருந்துச்சு, இப்போ பார்த்தா ஆதி மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு, இப்போ இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்வேதா சொல்கிறாங்க. நானும் பார்த்தேம்மா, இதுக்கு மேலேயும் வந்து நீ வந்து ஆதியை வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தப்பாக தான் இருக்குது, எனக்கு என்னமோ அது நடக்காதுன்னு தோணுது, பேசாமல் மறந்துடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே என்னால் மறக்க முடியாது, நம்ம எவ்வளோ பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் மறந்துடுச்சு அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாப்பா நம்ம எவ்வளோதோ பண்ணியிருக்கோம், ஆனால் இப்போ அது வேறு மாதிரி தாய்ப்பாசம் வந்து விடாதில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பா எனக்கு தெரியாது, இனிமேல் எனக்கு மாமாவும் தேவையில்லை, பாரதியும் தேவையில்லை, உடனே ரெண்டு பேர்த்தையும் அந்த ஸ்பாட்டில் வச்சு அவங்க இங்கே வராத மாதிரி ஏதாவது பண்ணுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் உடனே ரவுடிகளுக்கெல்லாம் ஃபோன் போட்டு அவங்கள தீர்த்து கட்டிடுங்க, இங்கே வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரவுடிங்கிட்டெல்லாம் சொல்லிட்டாருங்க. அடுத்து இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஆதி பாரதி வந்து மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு ஒரு மவுண்டைன், அதாவது ஒரு மலையில் போய் நின்றுட்டு இருக்காங்க. அங்கே நின்றுட்டு பாரதி இருக்காங்கல்ல, பாரதி அந்த இடத்துல நின்றுட்டு ஆதி ஆதின்னு கத்துறாங்க. மேலே மலையில் நின்று கத்துனா அது வந்து எதிரொலிக்கும்ல, எதிரொலிச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம ஆதி வந்து சந்தோஷப்படுறாங்க. பாரதி நம்ம எங்கள் பாரதியா இது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் என்ன அது என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே இந்த பாரதியை நான் வெளியில் பார்க்கவே இல்லையே அப்படி இத்தனை நாளாக அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிறாங்க. ஆமாம், பிடிச்சவங்க கிட்ட தானே இப்படி சந்தோஷமாக இருக்க முடியும், என்னை நீங்கள் தான் என்னோட ஒரிஜினல் கேரக்டரை வந்து வெளியில் கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. சரி ஆதி நீங்கள் இங்கே வாங்க, என் பேர் நீங்கள் கற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேணாம் எல்லோரும் இருக்காங்க, பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து பேசாமல் இருக்கார். என்ன என்ன ஆதி நீங்கள் மட்டும் கத்த மாட்டேங்கிங்க, நான் மட்டும் உங்கள் பேரை கற்றுனல, எனக்காக கற்றுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பாரதி சொல்கிறாங்க. ஆதி வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் கத்த மாட்டீங்களா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து பாரதி வந்து போகிறாங்க. அவங்க போனவுடனே ஆதி வந்து கத்துறாரு, பாரதி I love you அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. அந்த பக்கம் பார்த்தா நம்ம அங்கிட்டு பாரதி அதை பார்த்துட்டு I love you two அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து இடம் சூப்பராக இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, பாரதி வந்து டக்குன்னு சரி மொபைல் எடுத்துகிட்டு கேமரா ஆன் பண்ண போகிறாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம ஆதி போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே பயமாயிருது. ஐயோ ஆதிக்கு என்னாச்சு, ஆதி எங்கே இருக்கீங்க, விளையாடாதீங்க, வாங்க வாங்கன்னு தே தேடி தவிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா பின்னாடி ஆதி வந்து பயம் காட்டுறாரு, பே அப்படின்னு சொல்லி பயம் காட்டுறாரு. அதை பார்த்தோன்னே பாரதிக்கு வந்து பயங்கரமான கடுப்பாயிருது. என்ன இப்போ என்ன ஆதி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நான் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, இந்நேரத்தில் நான் வந்து என் உயிரே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி பாரதி உங்கள் உயிர் போகும், உங்கள் உயிர் தான் ஏன்ட்ட இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை கேட்டவொடனே பாரதிக்கு வந்து பயமாக போகுது. இனிமேலாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, எனக்கு ரொம்ப மனசு படபடன்னு அடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல ஒருவன் கோவப்பட்டு ஒரு இடத்துல உட்காந்துக்கிறாங்க. பாரதி நான் விளையாட்டுக்கு தானே பண்ணேன், ஏன் இப்படி கோவப்படுறீங்க, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி எவ்வளவோ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து தமிழ் வேறு கால் பண்ணுறாங்க.
அங்கனக்குள்ளே வந்து இவங்க இருக்காங்க, ராணி இருக்காங்க. தமிழ் வந்து சொல்கிறாங்க, நான் அப்பா அம்மா கால் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க பாரதிக்கு. கால் பண்ண உடனே பாரதி அட்டன் பண்ணிட்டு தமிழ் எப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, நான் நல்லா இருக்கேம்மா, அப்பா வாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, ஆமாம் நான் பேசுகிறதெல்லாம் உனக்கு கண்ணுக்கு தெரியாது, உங்கள் அப்பாவை தான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி வந்து கோவப்படுறாங்க. உங்கள் அப்பா அந்த இருக்கார் அப்படின்னு சொன்னோடனே ஆதி வந்து வராங்க. தமிழ் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, அப்பா நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ் கேட்காங்க. நாங்கள் இங்கே சூப்பராக இருக்கோம். சரி த ராணி ஆண்டி எல்லாம் உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்களா, சாப்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் உங்களுக்கு thanks சொல்லணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ் சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, நமக்குள்ளே தான் எதுவுமே thanks, அதுக்கடுத்து சாரி எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொன்னல அப்படிங்கிற மாதிரி வந்து பா ஆதி சொல்கிறாங்க. ஆமாப்பா நீங்கள் சொன்னீங்க, ஆனால் இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும், ராணி ஆண்டி மாதிரி ஒரு ஆண்டியை வந்து எனக்கு நீங்கள் வந்து கேரக்டராக கொடுத்துருக்கீங்க, எனக்கு அவங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, ரொம்ப பிடிச்சிருக்கா ராணி ஆண்டி, ரா சாரி ராணி அக்கா அவங்களுக்கு பிடிச்சிருக்கா தமிழ் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, என் செல்லம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. சரி சாப்பிடுங்க, நாங்கள் இங்கே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபோனை வச்சிடுறாங்க. ஆதி பாரதி வந்து ஃபோனை வச்சுட்டு காரில் ஏறி ஒரு புது இடத்துக்கு போகிறாங்க. புது இடத்துல போய் அங்கனக்குள்ளே ஒரு ஜூஸ் கடை, இளநீ கடை எல்லாம் இருக்குது. அங்கனக்குள்ளே வந்து இந்த இது இருக்குல்ல, தண்ணி பழத்தை ஒரு கட் பண்ணி இந்த கிளாஸ்லலாம் போட்டிருப்பாங்களே, அதை எடுத்து ரெண்டு பேர் வந்து மாற்றி மாற்றி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பேக்ரவுண்ட் லவ் சாங்கெல்லாம் போய்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் வந்து ஆதிக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. சரி இருங்க பாரதி, நான் வந்து ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஃபோன் பேச போகிறாங்க. அந்த நேரத்தில் தற்செயலாக வந்து நம்ம பாரதி வந்து கழுத்தை தடவி பார்க்காங்க. அங்கே அவங்க தாலியை காணோம். ஐயோ தாலி காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் அங்கிட்டு இங்கிட்டு தேடுறாங்க. என்ன பாரதி இப்படி இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்துடுறாரு. பாரதி என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை ஆதி, என் தாலி காணோம், எங்கே போச்சுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. காணுமா, எங்கே வாங்க தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளே தேடுறாங்க. இறங்குன இடத்துல எல்லா இடத்துலையும் தேடி பார்க்காங்க, எங்கேயுமே தாலி இல்லை. அதுக்கடுத்து ஐயோ என்னாச்சு இப்போ தாலி எங்கே போச்சு, நான் வேறு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்கள் உயிருக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆதி எதுவும் சொல்கிறாங்க, எனக்கு என்னோடய உயிருக்கு எதுக்கு ஆபத்து வருது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் தான் உங்கள் பக்கத்துலேயே இருக்கேனே, அதெல்லாம் தாலி போனால் போயிட்டு போகுது, அது வந்து ஏதோ தெரியாமல் கலண்டு விழுந்திருக்கும், அதனால் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இல்லை ஆதி, உங்களுக்கு எதுவுமே தெரியாது, இந்த தாலியே தான் பொ பெண்களுக்கு வேலி மாதிரி, அது இல்லைன்னா அந்த ஹஸ்பண்டுக்கு ஏதாவது ஆயிரும்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு எதுவும் ஆயிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து எனக்குள்ளே ஒரு தம்பி இருக்கார். அந்த தம்பி வந்து வராரு. அக்கா என்னக்கா அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. தம்பி என்னோடய தாலி தொலைஞ்சிருச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துல நிறையா தொலையும்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது நிறைய தொலையுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் இந்த இடத்துல நிறைய பொருள் தொலையும், முக்கியமாக தாலியும் இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணுகிட்டேருந்து தொலைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தாலியெல்லாம் கிடச்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இந்த இடத்துல தொலைகிற எதுவுமே கிடைக்காதுக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ரொம்ப பயந்துடுறாங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க பாரதி, இங்கே உங்க அவங்களுக்கு எங்கள் தம்பி எனக்குள்ளே ஏதாவது கோயில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, மேலே மலை உச்சியில் ஒரு கோயில் இருக்குது, நடந்து தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி கவலைப்படாதீங்க, மேலே மலை உச்சி கோயிலில் போய் நான் உங்களுக்கு தாலி கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடையும் வந்து முடிச்சிடுறாங்க.